அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்க குழந்தைய வந்து தாய் வந்து ஒரு பத்து மாதம் தான் வந்து அவளுக்கு எடுத்து வெளியில காட்டுறா. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து வீட்டில் வச்சு வளர்க்குறா. அதுக்கப்புறம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு எப்படி இருக்கணும், இங்கே வந்து நல்ல ஒழுக்கம்னா என்ன, இந்த மக்களுக்கு எப்படி சேவையாற்றணும்னு காட்டுறது வந்து ஆசிரியர் பெருமக்கள் தான். அப்போ அன்னைக்கு எந்த அளவு வந்து ஒரு முக்கியமோ அதே அளவு முக்கியம் கொடுக்க வேண்டியது ஆசிரியர் பெருமக்களுக்கு தான். ஆனால் அந்த ஆசிரியர் பெருமக்கள் தங்களுக்கு கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதியை இந்த அரசு நிறைவேற்றல. போன ஆண்டு, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த அரசு தேர்தல் தேர்தலுக்கு முன்னாடி வந்து இவங்க நாங்க போடும்போது இதே ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப எங்களுக்காக வந்து பேசினாரு. ஆனா இன்னைக்கு வந்து எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு சொல்லி தொடர் போராட்டமா வச்சிருக்கிறாங்க. அது இப்ப நம்ம பாக்குறது வந்து தஞ்சாவூர்ல நம்ம வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அவங்க கேட்கறது வேற ஏதோ சட்டத்துக்கு மீறி எதுவும் கேட்கல. அவர் எட்டு அம்ச கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த எட்டு அம்ச கோரிக்கையும் பாத்தீங்கன்னா இது வந்து அரசு வந்து அரசாணையில வெளியிட்டதும் இந்த தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதியா கொடுத்ததும் தான். இப்போ நம்ம வந்து பல இடங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ஏற்கனவே நம்ம சிலதை நம்ம பார்த்தோம்னா இங்க மருத்துவர்களுக்கு, தற்காலிக மருத்துவர்களுக்கு நான் ஆட்சிக்கு வந்துட்டா உங்களை நான் வந்து நிரந்தர மருத்துவர்களை ஆக்குவேன், செவிலியர்களை நிரந்தரம் ஆக்குவேன்னாங்க. அதே போலதான் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியும் இங்கே வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்போ தஞ்சாவூர்ல வாழ்வாதாரத்துக்காக பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாள் பாடத்தை சொல்லிக் கொடுக்காம இன்னைக்கு வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் வந்துட்டோமேன்னு சொல்லி ஆசிரியர் பெருமக்கள் ரொம்ப வெம்பி நின்றுட்டு இருக்கிறாங்க. தொடர் போராட்டமும் நடந்துட்டு இருக்குது. அவங்கள்ட்ட நம்ம கேட்போம், என்னத்துக்காக வந்து நீங்க வந்து போராட்டம் பண்றீங்க? தினமும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிறதே தமிழ்நாட்டுக்கு காவலர்களே ரொம்ப குறைவாக தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாரோட வாழ்க்கையும் பாதிக்கிற அளவுக்கு நிக்குதுன்னா அதோட காரணம் என்னங்கிறத அவங்களே பார்த்து பேசுவோம். அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேரு?
ஆ எழிலரசன், டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர், மாநில தலைவர், தமிழக ஆசிரியர் கூட்டணி.
ம் என்னங்க உங்களுக்கு கோரிக்கை? எதுக்காக போராடுறீங்க?
தமிழ்நாடு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக இந்த அரசானது பதவியேற்கும் முன்பாக தேர்தல் அறிக்கையில் எங்களுடைய கோரிக்கையெல்லாம் மாவட்டம் வாரியாக குழுவை அனுப்பி அவருடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வைத்தார்கள். ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் அதை நம்பி இந்த அரசை நிர்ணயம் செய்வதிலே பெருவாரியான வாக்குகளை ஆசிரியர் அரசு ஊழியர் குடும்பங்கள் வாக்களித்து ஆட்சி கட்டிலே அமர்ந்த பிறகு நாங்கள் தொடர்ந்து நான்கு ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். மிக குறிப்பாக தொடக்க கல்வி ஆசிரியர்களுடைய கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக பல முறை உயர் அதிகாரிகளையும் அமைச்சர் பெருமக்களையும் நேரடியாக பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கூட எங்களுடைய கோரிக்கை ஒன்று கூட நிறைவேறாத பட்சத்தில் எங்களுடைய கோரிக்கை, பிரதான கோரிக்கை சிபிஎஸ் என்ற புதிய ஓய்வூதிய திட்டம் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டமே நீடிக்க வேண்டும்.
ம்
இந்த அரசானது கொள்கை வடிவிலே ஏற்றுக்கொண்ட ஒரு செய்தி. அதே போல எங்களை பாதிக்கக்கூடிய படுபாதகமான அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணு ஆசிரியர் சங்கங்களுடைய எந்த ஒரு கருத்தும் கேட்காமல் ஆசிரியர் சங்கங்களுக்கே தெரியாமல் திடீரென வெளியிட்டு இன்றைக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த அரசா அரசாணையாக இருக்கிறது. எங்களுடைய பதவி உயர்வு பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசானது நான்காண்டு காலமாக உச்சநீதிமன்றத்திலே பதவி உயர்வுக்காக உள்ள அந்த வழக்கை ஒழுங்காக கையாளாத காரணத்தால இன்றைக்கு ஐயாயிரம் பள்ளிக்கூடங்கள் தலைமை ஆசிரியர் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அன்றைக்கு கலைஞர் அரசாலே ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான உயர்கல்விக்கான படிகள், எம்காம் பிஎட், பிலிட் பிஎட் போன்ற கல்வி தகுதிக்கான படிகள் அனைத்தும் இன்றைக்கு தேவையற்ற அரசாணைகளை போட்டு பிடித்தம் செய்யக்கூடிய அரசாக இருக்கிறது. எங்களுடைய உயர்மட்ட குழு தலைவர்கள் கூட கலைஞர் கொடுத்தார், ஸ்டாலின் பறிக்கிறார் என்ற அறிக்கையெல்லாம் நாங்கள் பெற்றிருக்கிறோம். பல முறை பேச்சுவார்த்தைக்கு எங்களை அழைத்திருக்கிறார்கள். இந்த முக்கியமான காலகட்டத்திலே மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கக்கூடிய அந்த நேரத்திலே பள்ளிகள் திறந்து ஒரு மாதத்திலே நாங்கள் வீதிக்கு வரக்கூடிய நிலை எட்டி இருக்கிறோம். எங்களுடைய மாணவர்களுடைய கல்வி நலன் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் போராட்டமானது மூன்று நாளாக அறிவிக்கப்பட்டு குழந்தைகளின் நலன் கருதி இரண்டு நாளாக இன்றைக்கு நாங்கள் விடுபடுத்திக் கொண்டு இந்த போராட்டத்தை நட தஞ்சை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆசிரியர்கள் இன்றைக்கு விடு சிஎல் விடுப்பில், தற்செயல் விடுப்பில் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். பலர் கைது செய்யப்பட்டு மண்டபங்களில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அரசுக்கு இன்னும் நான்கு மாத காலமே நிறைவேற்றக்கூடிய காலம் இருக்கிறது. தேர்தல் காலத்தில் அரசானது இறங்கிவிட்டது. ஆசிரியர் அரசு ஊழியருடைய குடும்பங்கள், ஓய்வூதிய குடும்பங்கள் கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் பேர் இருக்கிறோம். எங்களுடைய குடும்ப ஓட்டு என்பது கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்குகள் இருக்கிறது. இந்த வாக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதை இந்த அரசு தான் நிர்ணயம் செய்ய வேண்டும். பல காலகட்டங்களில் எங்கள் கோரிக்கைகளை போராடி இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த சிபிஎஸ் திட்டம் படுபாதகமான திட்டம். எங்களுடைய சாதாரண ஒரு இடைநிலை ஆசிரியருக்கு இன்றைக்கு அவருடைய வழக்கு கணக்கில் இருபத்தி ரெண்டு லட்சம் குறையாமல் இருக்கிறது. அவருடைய எந்த தேவைக்கும் அந்த பணத்தை பயன்படுத்த முடியல. இந்தியாவிலே இது மாதிரி ஒரு படுபாதகமான சூழ்நிலை எங்குமே இல்லை. மிக பிரதான கோரிக்கை. இன்றைக்கு ஆறே கால் லட்சம் பேர் இந்த புதிய ஓய்வூதியத்தில் இருக்கிறார்கள். செப்டம்பர் மாதத்திற்குள்ளாக இந்த அரசு நிறைவேற்றுவோம் என்று கூறிக்கொண்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்கிறேன் என்று சொல்லி பழைய ஓய்வூதிய திட்டமும் இல்லாமல் புதிய ஓய்வூதிய திட்டமும் இல்லாமல் பங்கேற்பு என்ற ஒரு புதிய ஓய்வூதிய அறிவிக்க அறி அறிவிப்பதில் இந்த அரசு முனைப்பாக ஒரு குழுவை போட்டிருக்கிறது. ஒரு காலம் எங்களுடைய அரசு ஊழியர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். செப்டம்பர் வரை உங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். செப்டம்பர் வரை எங்களுடைய கோரிக்கையை நிறைவேறாத பட்சத்தில் ஆறே கால் லட்சம் பேர் தன்னெழுச்சியாக வீதிக்கு வரக்கூடிய மிகப்பெரிய மன மன எழுச்சியில இன்றைக்கு இளைஞர் பட்டாளம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக அரசு எங்களுடைய ஜாக்டோ ஜியோ டிட்டோஜாக் உயர்மட்ட குழு உறுப்பினர்களை உடனடியாக அழைத்து பேசி எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை, உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை இடம்பெறச் செய்த கோரிக்கைகளை முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக தலையேற்று நிறைவேற்றப்பட வேண்டும். நிறைவேற்றப்படாத பட்சத்திலே அடுத்ததாக எங்களுடைய கோட்டை மறியல் போராட்டத்தை ஆகஸ்ட் மாதத்தில் அறிவித்திருக்கிறோம். அதையும் மீறி செப்டம்பருக்குள் எங்களுடைய அறிவிக்கப்பட காலத்தில் தொடர் வேலை நிறுத்தத்திற்கும் ஜாக்டோஜியோ டிட்டோஜாக் தயாராக இருக்கிறது என்பதை முதலமைச்சருக்கு உளவு புரிய உணர்த்தி இருக்கிறது. எங்களுடைய பிரதான கோரிக்கை வெல்லும் வரை தமிழ்நாட்டில் தொடக்க கல்வி ஆசிரியருடைய இந்த போராட்டம் ஓயாது. வெற்றி பெறும் வரை எங்களுடைய போராட்டம் நிகழும் நிகழும் நிகழும்.
சார், இப்போ வந்து உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா கூப்பிட்டு எதுவும்?
பல முறை அமைச்சர் தலைமையிலும் அதிகாரிகளுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி பணப்பயன் இல்லாத பனிரெண்டு கோரிக்கைகளை அமைச்சர் அவர்கள் ஏற்று ஏற்றுக்கொண்டு அதற்கான இன்று வரை ஒரு உத்தரவோட இரண்டாண்டு காலமாக பிறக்க பிறப்பிக்கப்படவில்லை. இன்றைய கல்வி அமைச்சர் மிகவும் மெத்தனமாக ஆசிரியர் சங்கங்களை முறியடிக்கக்கூடிய, ஆசிரியர் பிரித்தாளக்கூடிய சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கிறார். கல்வி அமைச்சரை முழுமையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
நல்லது. நீங்க எதுவும் பேசுறீங்களா?
சொல்லி சொல்லுங்க.
உங்க பேரு?
எழிலரசன், ஜாக்டோஜியோ உயர்மட்ட குழு உறுப்பினர், மாநில தலைவர், தமிழக ஆசிரியர் கூட்டணி.
இப்போ தொடர்ந்து இந்த போராட்டம்னா எத்தனை நாள் இருக்கும்?
இன்றையோடு இந்த போராட்டத்தை நாங்கள் நிறைவு செய்கிறோம். அழைத்து பேசலை அப்படின்னா நாங்கள் திரும்ப கோட்டை முற்றுகை, ஒட்டுமொத்த டிட்டோஜாக் சென்னையில் கோட்டை முற்றுகை ஆகஸ்ட் எட்டு வச்சிருக்கோம்.
இப்போ நீங்க பாக்குறீங்க, இப்போ வந்து அவங்க என்னன்னா மாணவர்களுக்கு நாங்க வந்து வகுப்பு எடுக்க முடியாத அளவுக்கு நாங்க வந்து வீதியில நிக்கிறோம், எங்களுக்கு ரொம்ப மன அழுத்தமா இருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு தார்மீக கடமையேற்ற ஐயா முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார் அப்படின்ற நம்ம நம்புவோம். நன்றி, வணக்கம்.